ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் திருநெல்வேலியில நடந்த ஒரு நிகழ்வு. முரளிதரன் சரோஜா அப்படின்னு ஒரு தம்பதியினர் தீவிர சாய் பக்தர்களாக இருந்தாங்க. சனிக்கிழமை தோறும் அவங்க வீட்டுல சாய் பஜன் நடக்கும். பஜன் நடந்து முடிஞ்ச உடனேயும் சுவாமி வந்துட்டு போனதுக்கு அடையாளமா சுவாமியுடைய பாத சுவடு அங்கங்க இருக்கும். இது அங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த அம்மா வீட்டுல ரெண்டு திருமண நிகழ்வு, ரெண்டுமே பிப்ரவரி மாசமே நடக்குது. சரோஜா அம்மாவுடைய அண்ணனுக்கும் திருமணம் நிச்சயமா இருந்தது. அதே மாதிரி முரளிதரன் ஐயாவுடைய சகோதரருக்கும் திருமணம் நிச்சயமா இருந்தது. இப்போ ஒன்னாம் தேதி ஒரு கல்யாணம், ஒன்பதாம் தேதி ஒரு கல்யாணம்னு ஆயிருந்தது. அப்போ மொத்தத்துக்கு ஒரு பதினஞ்சு நாள் லீவ் போட்டு போகணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த அம்மாவுக்கு அதுல இருந்து ஒரு கவலை ஆரம்பிச்சிருச்சு. இனி தினந்தோறும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சுவாமிக்கு யார் நெய்வேத்தியம் வைப்பாங்க அப்படின்ற கவலை வந்துருச்சு. இதனாலேயே அவங்க பேக் பண்ணி பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதையே நினைச்சிட்டு அவங்க படுத்துட்டாங்க. மறுநாள் காலையிலையும் இதே ஒரே நினைவா இருந்தது அந்த அம்மாக்கு. அந்த அம்மா வீட்டுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடியது ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயில்ல பூஜை செய்யக்கூடிய அந்த பூஜாரி கொஞ்சம் வயசானவர், அதாவது எண்பது வயசு இருக்கும். ஆனா வயசுக்கு ஏத்த பக்குவம் அவருக்கு கிடையாது. ஏன்னா இவர் சாய்பாபாவை இவங்க வழிபடுறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஏளனமா இவங்களை பேசியிருக்கிறாங்க. அந்த மனிதன் உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாரு காலையில. வந்த உடனே இவங்க வீட்டுல வச்சிருக்கக்கூடிய அந்த மூணு அடி சுவாமி படத்துக்கிட்ட வந்து நின்னு, இவருக்கு நீ என்னமா நைவேத்தியம் வைக்கிறேன்னு கேக்குறாரு. இப்ப அந்த அம்மாவுக்கு வந்து அதிர்ச்சியா இருக்கு, இவர் என்ன திட்ட வந்திருக்கிறாரா, எதுக்கு வந்தோடனே இப்படி கேக்குறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவரு உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அவருக்கு நான் டெய்லி காய்ச்சின பால்ல சர்க்கரை போட்டு ஆத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ பதினஞ்சு நாள் ஊர்ல இருக்க மாட்டே தானே அப்படின்றாங்க. அந்த அம்மாக்கு ஷாக்கு. ஏன்னா அந்த ஏரியால கொஞ்சம் திருட்டு பயம் இருக்குன்றதுனால அவங்க அக்கம் பக்கத்துல யார்கிட்டயுமே சொல்லிக்கல இது மாதிரி நாங்க பதினஞ்சு நாள் போறோம்னு சொல்லி. அவர் அதை கேட்ட உடனே ஆமா அப்படின்றாங்க. நேத்து நைட்டு இவர் என் கனவுல வந்தாருமா, வந்துட்டு சொன்னாரு, சரோஜா ஒரு பைத்தியம், அவ வந்து கிளம்பி போறதுனால சுவாமிக்கு யாரு டெய்லி நைவேத்தியம் வைப்பாங்கன்னு சொல்லி கவலைப்படுறா. ஆனா அவளுக்கு தெரியல, இங்கே நீ அனுதினமும் பூஜிக்கக்கூடிய இந்த சுயம்புலிங்கத்திலேயே நான் தான் இருக்கிறேன், அவ வீட்டுல இருக்கக்கூடிய சாமியாவும் நான் தான் இருக்கிறேன்னு அவருக்கு தெரியல. அவ என்ன நைவேத்தியம் வைக்கிறாளோ அதை கேட்டுட்டு வந்து டெய்லி நீ இங்க வை அப்படின்னு சுவாமி சொன்னாரு, அதனாலதாம்மா கேட்க வந்தேன்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த அம்மாக்கு அதிர்ச்சியும் இன்பமும் தாங்க முடியல. அந்த அம்மாவோட ஏக்கத்தை சுவாமி வந்து இந்த இடத்துல தீர்த்துட்டாங்க. அதே மாதிரி அந்த பூஜாரி சுவாமியுடைய ஒரு வடிவமா இருக்கக்கூடிய லிங்கத்தை டெய்லி பூஜிக்கிறாரு. ஆனா சுவாமியுடைய அவதார உருவத்தை வழிபடக்கூடிய இவங்களை டெய்லி ஏளனம் பண்ணார். இப்ப அந்த பூசாரியுடைய மனத்தையும் சுவாமி மாத்திட்டாங்க. இப்ப மெய்ஞானம் அவருக்கு வழங்கி ரெண்டு பேருடைய மனதையும் சுவாமி வந்து ஆனந்தப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மெய்ஞானத்தை நமக்கும் சுவாமி வழங்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். சாய்ராம். ஜெய் சாய்ராம்.